Hello everyone, welcome to my channel the ICON. நேற்றைய தினம் நான் எந்த ஒரு காணொலியுமே பதிவிடலை. இது சம்பந்தமா நிறைய பேர் என்னட்ட கேட்டுருந்தீங்க, ஏன் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லி. ஏன்னா நான் டெய்லி ஈவினிங், அதாவது ஸ்ரீலங்கா டைமுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் பின்னேரம் 6 மணிக்கு சரியாக நான் என்னுடைய வீடியோவை எப்பயுமே போடுவேன். ஆனால் நேற்றைய தினம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் போட முடியாமல் போய்விட்டது. இதோட பற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வருடத்தினுடைய இறுதி நாளில் நாங்கள் நிற்கிறோம் இல்லையா? ஸோ நிறையவே சந்தோஷமான தருணங்கள், நிறையவே துக்கமான தருணங்கள் எல்லாத்தையுமே கடந்து நாங்கள் இன்றைக்கு இந்த நாளில் வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் என்னன்னு சொல்றது, ஒரு மொக்கையான ஜோக்குலெல்லாம் அடிச்சு கொண்டு திரிவாங்க. சரி மச்சான் வர வருஷம் சந்திக்கலாம் என்ற மாதிரி போவாங்க. என்னடா அடுத்த வருஷம் நாளைக்கு வந்து 2023 இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பல கடி ஜோக்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் எல்லாருக்குமே ஒவ்வொரு தருணங்கள் மறக்க முடியாத தருணங்கள், அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மறக்க முடியாத தருணங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி அது சந்தோஷமான தருணமாகவும் இருக்கலாம், துக்கமான தருணமாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உலகளாவிய ரீதியில பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான நிகழ்வுகள் வந்து இந்த 2022ஆம் ஆண்டுல நடந்திருக்குது. ஸோ இந்த வகையில இன்றைக்கு இறுதி நாள்ல இருக்கிறோம். என்ன விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு பேசலாம் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தப்போ நேற்றைய தினம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சிருந்தேன். உதாரணமா கால்பந்து உலக அதாவது உதைப்பந்தாட்ட மன்னன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்ற வீரர் வந்து இறந்திருந்தார். ஸோ அவரை பத்தின தகவல்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியும் நான் உங்களுக்கு எடுத்து வைத்திருந்தேன். அப்படி நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு எடுத்து வச்சிருந்தேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி என்னால் தர முடியாமல் போய்விட்டது. நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, டெங்கு நோய் பரவி கொண்டு வருகின்றது. ஆகவே எல்லாருமே ரொம்ப கவனமா இருந்து கொள்ளுங்க. இந்த டெங்கு நோய் வந்தவர்களை போய் நீங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா இருந்தா தெரியும் அதனுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே கட்டாயமா நீங்க எல்லாருமே இதுல இருந்து கொஞ்சமே பாதுகாப்பா உங்களுடைய சுற்றுப்புற சூழலை வந்து ரொம்பவே சுத்தப்படுத்தி நீட்டா வீட்டுல இருந்து கொள்ளுங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த 2022 பொறுத்த வரைக்கும் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்குது, உலகத்துல எங்கெங்க என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்குன்றத ஒரு மேலோட்டமாக சில விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா பெரிய பேசு பொருளாக பேசப்பட்ட ஒரு விடயம் இந்த உக்ரைன் ரஷ்ய போர் இல்லையா? உக்ரைன் மீது உக்ரைன் வந்து நேட்டோவோட இணையறதுக்காக எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா வந்து போர் தொடுத்திருந்தது. இந்த போர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாராலையுமே பேசப்பட்டு கொண்டிருந்தது. நிறையவே மாறி மாறி அணுகுண்டுகள் வீசப்பட போகின்றதா என்ற மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து போய்கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 2021ஆம் ஆண்டு இறுதி பகுதியில விண்வெளியில ஏவப்பட்ட நாசாவினால் ஏவப்பட்ட ஒரு ஜேம்ஸ் வெப் எனப்படுகின்ற தொலைநோக்கி இந்த ஆண்டுதான் அங்கே நிலைநிறுத்தப்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விண்வெளி ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆராய்ச்சி பாதையில வந்து பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தின ஒரு வெற்றியாகத்தான் இது அமைந்திருந்தது. அதே போல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் எப்ப பாரு ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் அவங்க வந்து உலக நாடுகளினுடைய எதிர்ப்பை மீறி தங்களுடைய ஏவுகணையை விண்ணில செலுத்தி அவர்கள் வந்து பரிசோதனையை மேற்கொண்டிருந்தார்கள். ஸோ அதை அவர்கள் நிப்பாட்டுற மாதிரியே இல்லை. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐரோப்பாவினுடைய வெப்ப அலை, ஐரோப்பாவினுடைய வெப்ப அலையா அப்படி எவ்வளவு வெப்பம்தான் அங்கே இருந்துச்சுது அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்களா இருந்தா, வலிமையாக அவர்களுக்கு அங்கே 25, 20 தொடக்கம் 25 செல்சியஸே அவர்களால் தாங்க முடியாமல் தான் இருக்கும். அப்படி இருந்தப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 38 தொடக்கம் 40 டிகிரி வரைக்குமே போயிருந்தது வெப்பநிலை வந்து செல்சியஸ் வரைக்கும் 40 செல்சியஸ் வரைக்குமே போயிருந்துச்சு. இந்த வெப்ப அலையால இது பெரும் பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட ஒரு கடுமையான வெப்ப அலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனூடா பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள் நிறையவே பாதிக்கப்பட்டிருந்தன. அதுலேயும் குறிப்பா இந்த சில நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொல்லி ஐரோப்பிய நாடுகள்ல கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்டாக்கள் இந்த வெப்ப அலையால இறந்திருந்தார்கள். ஸோ இந்த ஒரு பெரிய வெப்ப அலையும் வந்து இந்த ஆண்டு நடைபெற்றிருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ராணி எலிசபெத், பிரிட்டிஷ் ராணியாக இருந்த மகாராணியாக இருந்த இரண்டாம் எலிசபெத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 92வது வயசுல செப்டம்பர் 8ஆம் தேதி இறந்திருந்தார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய இறப்புக்காக உலகளாவிய ரீதியில 10 நாட்கள் எல்லாமே விடுமுறை அளிக்கப்பட்டு ரொம்பவே சிறப்பாக அவருடைய இறுதிச் சடங்குகள் நடைபெற்றிருந்தது. அதோட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஈரானை பொறுத்த வரைக்கும் ஹிஜாப் அணிவதற்கு எதிராக போராடிய யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாஷா அமினி என்ற பெண் வந்து கொல்லப்பட்டதை அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய ஒரு போராட்டம் அங்கே வெடித்திருந்தது. அதுல வந்து நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் கைது செய்யப்பட்டும் இருந்தார்கள். இப்படி உலகளாவிய ரீதியில் நிறைய விஷயங்கள் நடைபெற்றிருந்தாலும் இப்ப நீங்க யோசிப்பீங்க, இவ்வளோ விஷயங்கள் எல்லா நாட்டிலையும் நடந்திருக்கு, நம்ம நாட்டில் நடந்ததை ஏமா இன்னும் சொல்லலை அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம நாட்டில் நடந்தது எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகளாவிய ரீதியில முழு பேருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லணும். இந்த இலங்கையில பொருளாதார நெருக்கடியால அவதிப்பட்டு கொண்டு இருந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டம் எங்களால பொறுக்க இயலாது அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்த தருணமாக இந்த வருடம் நடைபெற்றிருந்தது. இலங்கையில குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கொழும்புல நடந்த போராட்டத்துல ஜனாதிபதி செயலகம் எல்லாம் கைப்பற்றப்பட்டு எல்லாமே நிறைய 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 போராட்டங்கள் வெடித்து அப்படி என்னன்னு சொல்றது ரொம்பவே எல்லா உலக நாடுகளும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த போராட்டம் அமைந்திருந்தது. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இலங்கையில நடைபெற்றிருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வரலாறு காணாத ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ரொம்ப நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருந்தது. அதாவது அங்கே வீடுகளாக இருக்கட்டும், உயிர் சேதங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறையவே வெள்ளப்பெருக்கால் அவர்களுடைய விவசாயங்கள் பாதிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இது ஒரு பாரிய அளவில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்காக இது கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமாக அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த தனிநபர் பாதுகாப்பிற்காக எல்லாருமே நீங்கள் துப்பாக்கியை வைத்துக் கொள்ளலாம் என்கின்ற அனுமதி வந்து வழங்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே துப்பாக்கியை யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா இந்த அடிப்படையில இவங்க எல்லாருமே துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிற நேரம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே பரவலா இது என்ன இது விடியலுமினா அந்த கோயில் மணி சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி துப்பாக்கி சத்தம் தான் எல்லா இடமுமே கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த வருடம் வந்து அதிகளவான துப்பாக்கி சூடுகள் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இல்லை இறுதியாக நடந்த ஒரு சந்தோஷமான சம்பவம் அப்படின்னு எனக்கு தெரிகிறதா இருந்தால் இந்த உலகக்கோப்பையே சொல்லுவேன். ஸோ அதாவது உலகக்கோப்பைன்னு நீங்கள் யோசிப்பீங்க, எந்த உலகக்கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உதைப்பந்தாட்ட உலகக்கோப்பை போட்டி நடைபெற்றிருந்தது இல்லையா, 4 வருடங்களுக்கு ஒருக்காக நடைபெறும். அந்த வகையில் இந்த வருடம் நடைபெற்றிருந்தது கட்டாரில். அதில் வந்து அர்ஜென்டினா வெற்றி பெற்றிருந்தது. ஸோ எல்லாருக்குமே தெரியும், அது ரொம்பவே சந்தோஷமான ஒரு தருணம். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சந்தோஷமான தருணங்கள், நிறையவே துயரமான சம்பவங்கள்லாம் நடந்திருந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட லைஃப்ல என்ன சந்தோஷமான நிகழ்வு, என்ன துயரமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தா எக்கச்சக்கமா இருக்கு, எதை சொல்றது அப்படின்னு தான் இருக்கும். ஸோ சீரியஸாக எல்லாமே சொல்ல வலிக்கிட்டா டைம் காணாது, எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி போட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவீங்க, என்ன மாதிரி இருந்தாலும் என்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் உங்களை வந்து போர் அடிக்க வைக்கல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு சந்தோஷமான விடயங்கள், ஏதாவது ஒரு விஷயம் மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லையா, அது துக்கமானதாக இருக்கட்டும் சந்தோஷமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானுமே அதை வாசிச்சு தெரிஞ்சு கொள்றேன் உங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் இருந்துச்சுது அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வருட நிகழ்வுகள் அப்படி உங்களுக்கு எந்த ஒரு சம்பவமே எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்களா இருந்தா, இந்த உலகத்துல நடந்த 2022ஆம் ஆண்டு உலகத்துல நடந்த முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, நான் இப்போ உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி நான் ஏதாவது சொல்ல விடுபட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதையும் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்ல மறந்துடாதீங்க. நான் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்பவே ஆவலா இருக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை தான் நான் உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லலாம்ன்றதை விட உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் அடுத்த வருடம் நான் உங்களை சந்திக்கிறேன். வளமையான அதே ஜோக் தான் இல்லையா, நாமளும் அதை விட மாட்டோம். It's okay, bye.